Praise the Lord. ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் ப ஐந்தாம் வசனம். அவருடைய வசனத்தை கைக்கொள்கிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். இப்போ நம்ம தேவனுடைய வசனத்தை வந்து கை கொள்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குமா? தேவ அன்பு வந்து இருக்கணுமா கண்டிப்பாக. இல்லைன்னா நம்ம வந்து அவருக்குள்ளே இல்லைன்னு அர்த்தமா. அதே போல் அவருக்குள் நிலைத்திருக்கிறேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் நடந்தபடியே தான் நடக்கணும். யார் நடந்தபடி? இயேசு நடந்தபடியே நம்மளும் நடக்கணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். அதே போல் நீங்கள் வந்து அந்த அன்பை வந்து எப்படி வந்து காட்டணும்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு வசனம் வந்து சுட்டி காட்டுது அழகாக. எப்படின்னா, ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில், என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற வேண்டும். கிரியை இருக்கணும். கிரியை இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியுமா? அன்பு வந்து கூற முடியுமா? எப்படி கிரியையினாலும் உண்மையினாலும்னா, ஆபிரகாம் வந்து என்ன பண்ணுறாரு? கிரியையினால் என்ன பண்ணுறாரு? நீதிமானாக்கப்படுறாரு. அதே போல தான் நம்ம வந்து கிரியையினால நம்ம என்ன பண்ணணுமா? அவருக்குள்ள நம்ம வந்து இருக்கோம்னு சொல்கிறத காட்ட முடியுமா? அதே போல் இன்னொரு வசனத்தில் கூட கூறப்பட்டிருக்கும், பூரண அன்பு வந்து என்ன பண்ணுமா? பயத்தை புறம்பே தள்ளுமா. எதனாலனா பூரண அன்பு நமக்குள்ள இருந்துச்சுன்னா அவர் என்ன சொல்கிறாரோ அந்த காரியத்தை மாத்திரம்தான் நம்ம செய்வோம். அவர் சொல்லாத காரியத்தை நம்ம செய்ய மாட்டோம். அதே போல் அவர் வந்து நடத்துகிற வழியில தான் நம்ம நடப்போம்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. இதுதான் உண்மையான அன்பு ஆண்டவர் மேலே நம்ம வச்சிருக்கிறது, சரிங்களா? அப்போ கிரியையினாலையும் உண்மையினாலையும் நம்ம வந்து ஆண்டவருக்குள்ள அன்பு கூர்ந்தோம்னா ஆண்டவர் அந்த அன்பை என்ன பண்றாரு? ஆஹ் அங்கீகரிக்கிற தேவனாக இருக்கிறார். அதே போல் நம்ம தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலேயே அன்பு உண்டாயிருக்கிறது. நம்ம மேல ஆண்டவர் எதனால அன்பு கூர்ந்தாருன்னா, அவருடைய குமாரனை நமக்கு அனுப்பி நம்மளுடைய பாவங்களை வந்து மன்னிக்கிறதுக்காக, அந்த பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக அவருடைய குமாரனை வந்து அனுப்புறாரு. அதனால அவருடைய அன்பு வந்து பூரணப்பட்டிருக்கு, சரிங்களா? அதனால நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்துறதுல எப்படி இருக்கும்? கடனாளியா இருக்கும்னு சொல்லுது. எனவே நாம் உண்மையான அன்பு கூறணும்னா கிரியைகள்னாலையும் உண்மையினாலையும் நம்ம அன்பு கூறுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட பேசிப்பேன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.